அருட்பெரும் ஜோதி தயவு வந்தனம் அம்மா, வந்தனம். தங்கள் அந்த தலைக்கு உள்ள சிற்சபை இருக்கிற இடத்தையும் அதுக்குள்ள அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருக்கிற லொக்கேஷனையும் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம வாட்ஸ்அப்பில் கொடுத்துருக்கோம். அது அது விளக்கு தியானமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி கிடையாதுமா. அதாவது வள்ளல் பெருமான் சுத்த சன்மார்க்க பெருநெறி ஒழுக்கத்தில் இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இதில் கரண ஒழுக்கத்தில் இதை சொல்கிறார். சிற்சபை தியானம் தான் அது. அதை அப்படித்தான் சொல்லணும். சிற்சபை தியானம், விளக்கு தியானம் அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த விளக்கு தியானம், குண்டலினி தவம், கண்மணி தியானம், எண்ணத்தை கவனித்தல், கும்பகம் செய்தல், வாசி யோகம், இதெல்லாம் சுத்த சன்மார்க்கத்துக்கு மிக முரண்பாடானது. இதெல்லாம் கற்பனை வளத்தினால கற்பிக்கப்பட்ட ஒரு மார்க்கம். இதெல்லாம் நமக்கு வந்து விரைவாக செல்வதற்கு மிக பெரும் தடையாக இருந்து பல பிறவிகளை நம்மை அலைக்கழிக்கும். அந்த யூடியூப்பில் அப்படித்தான் விதவிதமாக விதவிதமாக சொல்லிக்கிட்டு இப்போ வர்ற ஜனங்கள் இதனால பாதிக்கப்படுறாங்க. இது விளக்கு தியானம் அந்த மாதிரிலாம் கிடையாது. வள்ளல் பெருமான் சொன்னார்தான். எப்போ சொன்னார்னா, தன்னுடைய ஒளியுடம்பை அவர் மறைத்து கொள்வதற்கு முன்பு ஒரு நூறு நாட்களுக்கு முன்பு நினைக்கிறேன். அப்போ அங்க இருக்கிற கிராமத்து மக்களை அழைச்சு, சீடர்களை அழைச்சு, பெருமானார் வந்து தனக்கு பயன்பாட்டுக்கு வச்சிருந்த அந்த விளக்கை வெளியில வச்சு, இந்த தீப முன்னிலையில் ஆண்டவர் விளங்குகின்றபடியால் இந்த தீபத்தில் தெய்வ பாவனை செய்து வாருங்கள் அப்படின்னு சொல்றார். என்னன்னா அது வந்து சில இதெல்லாம் பெருமானார் சொன்னதுதான் ரொம்ப அதிசூக்குமமான ஒரு பொருளை கொண்டது. இன்னொன்று நம்ம வந்து நோட் பண்ணோம். என்னன்னா, பெருமான் ஒரு அந்த தன்னுடைய ஒளியுடலை மறைக்கின்ற அந்த நேரத்தில் அங்கே இருக்கிற சீடர்கள், நெருங்கிய சீடர்கள்லாம் கூப்பிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னார், உங்களில் யாரேனும் ஒருவராவது என் உடன் எழுவார் ஒருவரும் இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டார். யாரும் அவர் கூட அவர் கூட யாரும் அந்த சன்மார்க்கம்னா என்னன்னு பிக்கப் பண்ணி சாமிகளை ஃபாலோ பண்ணுறது இல்லை. அது இருக்கிறதுனால அப்படி வருத்தப்பட்டு சொன்னார். அதனால்தான் சரி சம்திங் is better than அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எதுவுமே இல்லாமல் சன்மார்க்கம்னா புரிந்து கொள்ளாமல் இருக்கிறது. இவங்க கோயிலுக்கெல்லாம் போயிட்டு உருவ வழிபாடு பண்ணிக்கிட்டு அது சுற்றிய வளைத்து பாதை, அது ரொம்ப சுற்றி போகும். ஏன்னா பெருமானார் வந்து உருவ வழிபாடு கூடாது அப்படின்லாம் சொல்லலை. ஆனால் இப்போ வந்து ஆன்மா வந்து எத்தனையோ மனித பிறவிகளில் அதெல்லாம் போய் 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 வந்து தான் இப்போ இந்த நிலைக்கு வந்திருக்கு. திரும்பவும் அதே போயிட்டு கற்பனை பண்ணாதீங்கன்றார். கோயிலுக்கு போய் கல்லுக்குள்ளே போய் கற்பனை பண்ணாதீங்க. இது வந்து சுத்த சன்மார்க்கம்ன்றது கற்பனாதீதம், பாவனாதீதம். அதனால் இருக்கிறதே அவர் இறைவர் எங்கே இருக்கிறாரு அதை அவர் இருக்கிறபடியே, அதாவது உள்ளபடியே நாம் அறியணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து பொறிபுலன்களையும் மனதையும் கொண்டு அறிய முடியாது. அவர் எங்கே இருக்கிறாரு, எங்கே இருக்கிறாருன்னா நீ எங்கே இருக்கிறியோ அங்கத்தான் ஆண்டவர் இருக்கார், அங்கத்தான் இருக்க முடியும். நாம எங்கே இருக்கிறோமோ அங்கதான் இறைவன் இருப்பார். நின்னிடமும் என்னிடமும் ஓரிடம் ஆதலினால், இதை வந்து வள்ளல் பெருமான் பாடியிருக்கார். அதே மாதிரி ஒழிவில் ஒடுக்கத்துல பொது அன்றி தங்குமிடம் போச்சு, எல்லாம் பாயிண்ட் நான் நோட் பண்ணோம். பொது அன்றி தங்குமிடம் போச்சு. பொதுன்னா என்ன? சரி, ஒழிவில் ஒடுக்கத்தில் தான் சொல்லியிருக்காங்க, வள்ளல் பெருமான் சொல்லலைன்னா சொல்லியிருக்காரு, முக்கியமா சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? பொது உணர்வு உணரும் போது அலால் பிரித்தே அது எனில் தோன்றா அருட்பெருஞ்சோதி. அதுன்னா அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதின்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் அந்த அருட்பெருஞ்சோதி தோன்றாது அப்படின்றார். எப்போ? ஏன்னா பொது உணர்வு என்கின்ற உணர்வில் தான் ஆண்டவர் இருக்காரு. அது என்ன பொது உணர்வு? பொதுவான உணர்வு என்னன்னா இறைவனுக்கும் நமக்கும் பொதுவான ஒரு உணர்வு இருக்கு, அதுதான் வந்து அருள் உணர்வு. இந்த விளக்கத்தை சொல்றவர் யாருன்னா நம்ம திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் தான் இந்த விளக்கத்தை போட்டு உடைக்கிறார். பொது உணர்வு, பொது உணர்வுனா என்ன? பொதுன்னா அருள் என்கின்ற உணர்வு தான். அந்த அருள் உணர்வை தான் தனிப்பெருங்கருணை அப்படின்னு அந்த நான்கு சொற்கள் சேர்ந்ததுல நடுவில் அதை வச்சிருக்கார். அது வந்து மந்திரத்துல. ஆனா அந்த மந்திரத்தையே கொடியா மாத்துறார். அந்த மந்திரத்துல மூன்று அருட்பெருஞ்சோதியும் ஒரு தனிப்பெருங்கருணையும் வருது. ஏன் மூணு முறை அருட்பெருஞ்சோதி சொல்லணும், ஒரே ஒரு முறை தனிப்பெருங்கருணை சொன்னா போதாதா அப்படின்னு நம்ம கேட்கலாம். கேட்கணும். கேட்டாதான், கேள்வி கேட்டாதான் இது பிறக்கும். அது வள்ளல் பெருமானே சொல்லியிருந்தாலும் ஏன் வள்ளல் பெருமான் மூணு முறை சொல்லியிருக்காரு? இப்ப நமச்சிவாய அது ஒரு முறை தானே வருது. ஓம் சிவாய நம, இந்த மாதிரி மந்திரம் இதுவரையில வெளிப்படலையே, ஏன் வள்ளல் பெருமான் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அப்படின்னு சொன்னாலே போதுமே, ஏன் மூணு முறை அருட்பெருஞ்சோதி ஒரு தனிப்பெரும் கருணை அப்படின்னு நம்ம கேட்கணுமா வேணாமா? அப்படியே பெருமானார் சொல்லிட்டாரு, அது சரியா தான் இருக்கும், அதை அப்படியே ஏத்துக்கலாம்னா அதுவும் நியாயம்தான். உலகம் கண்டிராத ஒரு மிகப்பெரிய சத்திய ஞானி வள்ளல் பெருமான், அது யாருக்கும் சந்தேகம் இல்லை. நாம் அப்படி நினைக்கிறதும் நியாயம்தான். ஆனா பொருள் விளங்கிக்காம சொல்றதுனால மிகப்பெரிய பிரயோஜனத்தை நம்ம தவற விட்டுடுவோம். மிகப்பெரிய பிரயோஜனத்தை வள்ளலார் என்ன கொடுக்க நினைச்சார் சமுதாயத்துக்குன்னா இரவா பெருவரம். அப்ப அதை பெற்றுக்கொள்றதுதான் மனிதனுடைய லட்சியம் என்றார். அப்ப அது எத்தி எல்லாத்தையுமே இந்த மந்திரத்துல அடக்கி சொல்லிட்டார். திருவருட்பா ஆறாயிரம் பாட்டையும் அடக்கி இந்த நான்குல சொல்றார். அப்ப சும்மாவா சொல்லியிருப்பாரு? அப்ப ஏதாவது ஒரு காரணம் இருக்குமா இல்லையா? மூணு முறை அருட்பெருஞ்சோதி ஒரு தனிப்பெருங்கருணை நம்ம நினைக்கிறோமா? நினைக்கல. அதுக்காக தான் கொடியை ஏத்தனார். மந்திரம்தான் கொடி, கொடிதான் மந்திரம். இது அது வேறவே இல்லை இல்லை. இந்த கொடியில பார்த்தோம்னா மேல கால் பாகம் மஞ்சள் நிறமும் முக்கால் பாகம் வெண்மை நிறமும் இருக்கும். இந்த மந்திரத்தை அப்படியே பொறிச்சு பாருங்க. கால் பாகம் தான், நாலுல ஒரு பாகம் தான் தனிப்பெரும் கருணை வருது. மூன்று முறை அருட்பெருஞ்சோதி வருது. அருட்பெருஞ்சோதி அந்த வெண்மை கலர்ல கொடியில காட்டுறார். தனிப்பெரும் கருணையை மேல வைக்கிறார். அப்ப அது ஏன், அது என்ன அர்த்தத்தை குறிக்குது? நடுவுல வச்சிருக்கலாம்ல கொடியில. கொடியை பத்தி விளக்கிறதுக்கு தான் மந்திரம், மந்திரத்தை பத்தி விளக்குறது தான் கொடி. இரண்டத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். இது வேற அது வேற இல்லை. மந்திரத்தை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கணும், கொடி உண்மையை அறிய முற்படணும். கொடியை பத்தி தெரியல மந்திரத்துக்கு வரணும். இதெல்லாம் சுவாமி சரவணானந்தா அவர்கள் தெளிவா விளக்கியிருக்காங்க. அப்போ மேல கொடி மேல இருக்கிற அந்த மஞ்சள் நிறம் தான் தனிப்பெரும் கருணை, கீழே இருக்கிற முக்கால் பாகம் மூன்று அருட்பெரும் ஜோதி. இது எதை குறிக்குது?
அதை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த தனிப்பெரும் கருணை அப்படின்னா என்ன? கருணை அப்படின்னாலும் தயவு அப்படின்னாலும் அருள் என்றாலும் ஒரே பொருள் தான் அப்படின்னு வள்ளல் பெருமான் அந்த மந்திரத்தை வெளிப்படுத்தும் போது கீழவே சொல்லிடுறார். ஆக கருணை, பெருங்கருணை, தனிப்பெரும் கருணை, அதுக்கு பேர் தான் அருள். அது என்னது? அதுதான் உணர்வு. அது ஒரு உணர்வு. அது என்ன உணர்வு? உணர்வு அல்லது அறிவு. அதையும் சொல்லியிருக்கார். ஒப்பற்ற தயவு உடைய பேரறிவே பூரண இன்பமாம். அதுதான் தனிப்பெரும் கருணை அப்படின்ற கடவுளுடைய அறிவு. அதுதான் அருள் அறிவு. அருளறிவு ஒன்றே அறிவு, மற்றெல்லாம் மருளறிவு என்றே வகுத்தமை சிவமே. அருள் அறிவு அல்லது அருள் உணர்வு, இதைத்தான் அருட்ஜோதி அப்படின்றாரு, அருள் ஒளி என்றாரு, உள் ஒளி என்றார். நம்ம உள் ஒளி அருள் ஒளின்னா நம்ம உடனே நமக்கு ஒளி பொருள் சூரியன் தான் ஞாபகம் வருது. அதை எது சூரியன் இருக்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? கண் என்கின்ற பொறியினால் தெரிஞ்சுக்கிறோம். புலன்கள். கண் என்ற புலன் எங்க இருக்குது? அகம், அகப்புறம், புறம், புறப்புறம், நாலாவது இடத்துல கடைசியில் இருக்குது. இதை வச்சுக்கிட்டு நாம அருட்பெருஞ்சோதியை அறிய முடியாது. கண்ணால பார்க்கறது எல்லாமே கடவுளுடைய அம்சம் தானே ஒழிய அது முழுமையான கடவுள் தன்மை கொண்டது அல்ல. அது கோடி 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 பங்குல ஒரு சிறு கூறு தான். இன்னும் சொல்லணும்னா சமுத்திரத்துல மிகப்பெரிய உடல், இந்த உலகம் வந்து மூன்றுல ரெண்டு பாகம் தண்ணி சூழ்ந்திருக்குன்றாங்க. ஒட்டுமொத்த சமுத்திரம், அதுல ஒரு டிராப்பை எடுத்துக்கிட்டாதான் அது ஒரு சூரியனா இருக்கும். அப்ப அருட்பெரும் ஜோதி ஞான சூரியனுடைய தன்மையை வந்து நாம வந்து ஒரு வெளிச்சமா பார்க்கணும்னா எப்படி? கடவுள்னா ஒரு ஒரு வெளிச்சமா? கண்ணுன்றது என்ன? ஒரு பொருளை வெளிச்சமா காமிக்கும், அவ்வளவுதான். அதுக்காக ஒரு தீபத்தை ஏத்துறோம். அதுதான் முன்னாடி உங்களுக்கு ஆங்கிலத்துல கொடுத்துருக்க டீட்டெயிலா. ஒரு தீபத்துக்கு ஒரு வடிவம் எப்படி வருது? அது பிசிக்ஸ் சம்பந்தப்பட்டது. ஒரு தீபம், அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. இன்னொன்று அது ரொம்ப டீப்பான காரணம். இது இன்னொன்று வந்து புரிஞ்சிக்கிற மாதிரியான காரணம் என்னன்னா, ஒரு விளக்கு ஏற்றுறதுக்கு ஒரு பாத்திரம், மண் பாத்திரம், சின்ன அகல் தேவைப்படுது, திரி தேவைப்படுது, எரிபொருள் தேவைப்படுது, அதான் எண்ணெய் ஊற்றுறோம். இப்போ அதுக்கு தீ தேவைப்படுது. அதை தீக்குச்சில இருந்து அந்த தீயை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். தீக்குச்சியில் இருக்கிற தீ எங்கே இருக்கு?
நம்ம அதை புதுசாக கொண்டு வர்றோமா? ஏற்கனவே இருக்கு. அந்த ஒவ்வொரு அணுவிலையும் அவுட்டரில் எலக்ட்ரான்ஸ் இருக்கு. அந்த ஃப்ரீ எலக்ட்ரான்ஸை நம்ம உராய்ச்சினோம்னா அதிலிருந்து அந்த ஃபயர் வெளிப்படுது. அந்த ஃபயரை அதில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம்னா அது தொடர்ந்து எரியுது. இப்போ ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கிறோம், அதில் வந்து ஒரு பத்து எம்எல் எண்ணெய் விடுறோம். இந்த எண்ணெய்லாம் என்ன ஆகுது? தீர்ந்து போதா? இல்லை, அது எல்லாம் அந்த ஹீட்டை வந்து தக்க வச்சுக்கிட்டு ஆக்சிஜனோட ரியாக்ஷன் ஆகுது. இப்போ சந்திர மண்டலத்தில் நிலாவில் விளக்கேற்ற முடியும்னா விளக்கேற்ற முடியாது, அங்கே ஆக்சிஜன் கிடையாது, தீக்குச்சியை பற்ற வைக்க முடியாது. ஆக ஒரு இதில் இருக்கிற நெருப்பு வெளிப்படணும்னா வெளியில் ஆக்சிஜன் தேவை இருந்தால் அதோட ரியாக்ஷன் ஆகுது. அந்த மாதிரி தீபம் சுடர் அப்படின்றது ஒரு தொடர் கெமிக்கல் ரியாக்ஷன். அதில் இருக்கிற மாலிக்கல் பாண்டெல்லாம் உடஞ்சி உடஞ்சி பொதுவாக ஒரு எண்ணெய் பொருளில் வந்து அதில் இருக்கிற அதுலேயும் ஒரு மாலிகுல்ஸ் இருக்கும். அதில் பொதுவாக வந்து மெட்டல் அணுக்கள் இருக்காது. ஹைட்ரஜன், கார்பன், நைட்ரஜன், ஆக்சிஜன் இந்த மாதிரி தான் இருக்கும் அதில். இதெல்லாம் ஒரு பாண்டு, கோடிக்கணக்கான அணுக்கள் சேர்ந்து ஒரு சின்ன மாலிகுல் ஆகுது. இதெல்லாம் உடைஞ்சு தனித்தனியாக அட்மாஸ்பியரில் கலந்துரும். ஆக எந்த ஒரு பொருளும் இல்லாமல் போகாது, இல்லாமல் போக முடியாது. அதனுடைய இது மாறிடும். அந்த பாண்டு உடைஞ்சி அந்த செயற்கையாக இருந்தது அந்த மாலிகுல உடைஞ்சு தனித்தனி அணுக்களாக பிரிஞ்சு திரும்ப காற்றுல போய் அது திரும்ப வெவ்வேறு ஒரு திரும்பி வரும். அதே மாதிரிதான் ஒரு தண்ணி கூட நல்ல வெய்ய காலத்தில் ஒரு சிமெண்ட் தரையில் ஒரு எம்எல் தண்ணி விட்டீங்கன்னா டப்புன்னு காணாமல் போயிடும். அப்போ அது ஹெச் டூ ஓன்ற அந்த பாண்டு உடைஞ்சி அது தனித்தனியாக ஆக்சிஜனாகவும் ஹைட்ரஜனாகவும் மாறி போய் அட்மாஸ்பியரில் கலந்து திருப்பி அது மழையாவோ இல்லை வேறு ஏதாவோ அது மாறிடுமே தவிர அணு கூட இல்லாமல் போக முடியாது. அது மாதிரி. ஆக எதுக்கு இதை சொல்கிறோன்னா, ஒரு தீபம் எரியுதுன்னா அதுக்கு ஒரு வடிவம் இருக்குன்னா அதுக்கு என்னன்னா அது ஒரு பிசிக்ஸினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வருது. அதாவது புவியீர்ப்பு. இப்போ தீபத்தை ஏத்துறோம்னா அது வந்து மேல் பகுதி கூர்மையா இருக்கு, அடிப்பகுதி அகலமா இருக்கு. அது ஏன் அந்த மாதிரி இருக்கிற அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்? இப்ப இது ஏன் அந்த தன்மையில வருதுன்னா, புவியீர்ப்பு விசை வந்து எந்த பொருளையும் தன் பக்கமா தன் மையத்துக்கு இழுக்க பார்க்கும். அது எது வந்தாலும் சரி, அவர் குறிப்பிட்ட அளவில் இருக்கிறத இழுக்கும். அப்படி இழுக்கும் போது அந்த ஃபயர் அகலமா இருக்கும். சரி, இப்போ ஃபயர்ன்றது ஐந்து பூதங்கள்ல ஒண்ணு. அது வந்து காற்றை விட லேசானது.
கெமிக்கல் ரியாக்ஷன் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு, அது ஒரு கோணத்துல ஒரு அது அந்த ஷேப் ஏன் வருதுன்னு அதுக்கு ஒரு அர்த்தம் சொல்றாங்க, அது வேற. இது பொதுவானது, இது எல்லாருக்கும் புரியும். அது வந்து மண், அது வந்து கனமானது. கா தண்ணி அதை விட குறைவான கனமுடையது. காற்று அதை விட கம்மி. ஃபயர் வந்து அதை விட வந்து ரொம்ப லேசானது. அது என்ன பக்கம் லேசாக இருக்கிற பொருள் வந்து மேலே போக பார்க்கும், காத்தோட கலந்துர பார்க்கும். அதனால மேலே முயற்சி பண்ண, அதனுடைய முயற்சி அது வந்து மேலே கூர்மையாக இருக்கும். இது எர்த்து கிராவிட்டியினால அது அகலம் விட்டு இது விட்டு கொடுக்காது. அதனால்தான் தீபத்துக்கு அது ஒரு ஷேப் வருது. அந்த தீப வடிவத்தில் கடவுள் இருக்காரா, இருக்க முடியுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. கடவுள் என்பவர் அருள் உணர்வு, அவர் அருவ நிலையில தான் இருக்கார். நாம நினைக்கிற மாதிரி கற்பனைக்கெல்லாம் ஆண்டவர் உட்பட மாட்டார். அருட்பெரும் ஜோதி என்றது என்ன? அது ஒரு மெய்ப்பொருள், அது ஒரு வெளி. இதுதான் கடைசியில சொல்றார். அந்த அனுபவம் நிறைந்த பெருவெளியே அப்படின்றார். அது ஒரு அன்பு வெளி. அதை போட்டு ஒரு சுடர் வடிவில் ஒரு தீ வடிவில் பாவிக்கிறோம்னா இது எதுக்காகன்னா, ஆரம்ப கட்டத்துல நமக்கு ஒன்றும் தெரியாத இருக்கிறனால கடவுள் சிந்தனையை தூண்டி விடுறதுக்காக கல்லுக்குள்ள கற்பனையெல்லாம் பண்ண வேண்டாம். பொதுவா உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவா ஒரு தீபச்சுடர்ல கடவுளை நாம நினைக்கிறோம். அதுக்காக இந்த தீபத்தில் தெய்வ பாவனை செய்து வாருங்கள் அப்படின்றார். அங்க பாருங்க, அங்க பாவனைன்னு சொல்லிடுறார். இது பாவனை தான், வேற வழி இல்லையே. என்னோடு உடன் எழுவார் ஒருவரும் உங்களில் எவரும் தேறிலர் அப்படின்ற காரணம் வருத்தப்பட்டு சொல்றார். எல்லோரும் அந்த நிலையை அடையணும் அப்படின்னு இருந்து யாரும் வந்து அதுக்கான முயற்சி செய்ய மாட்டீங்களான்னு ஒரு ஒரு சங்கடத்துல தான் அந்த மாதிரி வார்த்தை சொல்றார். சரி, அது வரையில இந்த பிறவி வீணா போகக்கூடாது. இருக்கிற வரையில கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த சிந்தனையை, தெய்வ சிந்தனையை வளர்த்துக்கணும். அதனால நீங்க வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு ரூபங்கள்ல பார்க்கறத, வடிவங்கள்ல பார்க்கறத விட எல்லோருக்கும் பொதுவா இந்த ஒளி ஒளிக்குள்ள ஒளி சுடருக்குள்ள தீபத்தை பார்த்து வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கட்டளையிட்டார். ஆனா உள்ள வந்துட்டு அருட்பா படிச்சா என்ன சொல்றாரு? நமது மனதை எப்போதும் சிற்சபையின் கண்ணே செலுத்த வேண்டும். இப்ப இதுக்கும் கடைசியா சொன்னார் பாருங்க, தீ இந்த தீப முன்னிலையில் ஆண்டவர் விளங்குகின்றார். விளங்குகின்றார் ஏன் சொல்றாரு?
அப்படி சொல்லணும், அப்பதான் ஒரு நம்பிக்கை வரும், வேற வழி இல்லை. அவர் விளங்குறது சிற்சபையில் தான். அவரை பரிபூர்ணமா எங்க பார்க்க முடியும்னா, நாம எங்க இருக்கிறோமோ அங்கதான் அவரும் இருக்கார், அங்கதான் பார்க்க முடியும். ஆக முதல்ல நாம எங்க இருக்கிறோம், நம்முடைய வடிவம் என்ன, அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுதான் நம்முடைய உண்மையான உணர்வு நிலையில் தான் நாம இருக்கோம். உண்மையான மனிதன் என்ன, அவர் ஒரு அணு வடிவம். அவன் ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு அணுத்துவமானவன். அந்த ஒரு அணுத்துவம் இதுதான் உணர்வு. அந்த உணர்வுனா நாம் நினைக்கிற புலன் உணர்வோ, மன உணர்வோ, ஜீவ உணர்வோ, ஏன் ஆன்ம உணர்வோ கிடையாது. அது என்ன, அந்த உணர்வுன்றது எப்படி இந்த பிரபஞ்சத்துக்கு வந்துச்சு, அது எப்படி இங்க இந்த அனுபவத்தெல்லாம் பெற்றுக்கொள்ளுகிறது, அனுபவத்தெல்லாம் அந்த உணர்வு தான் உள்வாங்கி கொண்டிருக்கிறது. ஆனா அந்த உணர்வு அது எவ்வளவு சிறியது அப்படின்றதுக்கு எத்தனையோ ஞானிகள் எவ்வளவோ அர்த்தம் சொல்லியிருக்காங்க. அந்த திருமூலர் திருமந்திரத்துல ஒரு மாட்டினுடைய சிறு முடி எடுத்து அதை வந்து லட்சத்தை ஒன்னா பிரிச்சு அதை கோடியா பிரிச்சு அதை சொல்லுவார், எனக்கு மறந்து போச்சு. அதாவது இதுவெல்லாம் ஒரு உதாரணம். நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, நுண்ணுணர்வு நிலைதான் மெய்ப்பொருளாக இருக்கிறது. அந்த மெய்ப்பொருள் தான் இங்கு உண்மை மனிதனாக திரிதேக சித்தியோடு, அதான் மூணு அருட்பெருஞ்சோதி. அந்த மூணு அருட்பெருஞ்சோதி தான் வள்ளலாருக்கு முடிவா அனுபவப்பட்டது. ஞானதேகம், பிரணவ தேகம், சுத்த தேகம். அது புதுசாலாம் வந்துடல, அது ஒரு ஈ எறும்பு கூட இருக்கு. ஆனா நமக்கெல்லாம் எப்புள்ளிலிருந்து இந்த மனிதன் வரையே எல்லாருக்குமே மூன்று தேகம் இருக்கு. மூன்று தேகம் இல்லாம ஒரு பௌதிக உடலுக்குள்ள வர முடியாது, வாழ்க்கை என்பதே வராது. அந்த மூணு உடல் தான், ஒன்று உடல், இன்னும் இந்த உடலுக்குள்ள இருக்கிற உயிர், அதுக்கும் அப்பால காரணமா இருக்கிறது தான் ஆன்மா அப்படின்ற ஒரு உள்ளொளி. ஆக உள்ளொளி அதுவே உயிரா விரிவடைந்து அந்த உயிர் வந்து இந்த பிரபஞ்ச பஞ்சபூதங்களை சேர்த்து ஒரு உடலா தக்க வச்சுக்குது. ஆக உள்ளொளி, உயிர், உடல், இதுதான் உண்மையில உள்ளிருந்து தான் நம்ம வெளியில வர்றோம். ஆனா நமக்கு இப்ப வந்து உள் வெளியில இருந்து தான் உள்ள போக வேண்டி இருக்கு. ஏன்னா அதுதான் அறியாமை. உண்மையில அது உள்ளொளி தான் உயிராக விரிந்து அந்த உயிரானது இந்த பாசத்தோட எப்பவுமே தொடர்பு வச்சுட்டு இருக்கோம். பூத சக்தி அதுதான் உடல்.
ஆக உள்ளொளி, உயிர், உடல், இது வந்து உண்மை நிலை, இதுதான் கடவுள் நிலை. இந்த நிலையை நாம் தெரிஞ்சுக்கிட்டு கடவுள் எப்படி உள்ளிருந்து விரிந்து இந்த புறத்திலே இந்த உடல் உருவத்தை ஏற்றிருக்கிறதா உண்மை. ஆனா நாம வந்து வெளியில இருந்த உடல் தான் நானுன்றோம். சரி, அப்படியே வச்சுக்கிட்டா கூட இந்த உடல்ல என்னென்ன உறுப்புகள் இருக்கு சொல்ல முடியுமா? முடியாது. அது ஸ்கேன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இதயம், நுரையீரல் கொண்டு எத்தனையோ இருக்கு. அது என்னென்ன வேலை செய்து அதெல்லாம் படிக்கணும், மொத்தத்தையும் படிக்கணும்னா ஒரு லட்சம் டாக்டர் அளவு முடியாது, அவ்வளோ நடக்குது. அப்ப இந்த உடல் நானுன்னா இது மொத்தமே தெரியணும் இல்லையா? நமக்கு ஒண்ணுமே தெரியலையே. இப்ப எத்தனை ஒண்ணு புடிச்சுக்கிட்டு இதுதான் நானுன்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்ப மனம் நானுன்றோம். குழந்தை பிறக்கும் போதே மனம் இருக்கு. ஆனா அதனால எதனா சிந்திக்க முடியுமா? எண்ணங்கள் தோன்றுமா? அது சூழ்நிலையை பொறுத்து மொழியை அறிந்து அம்மா அப்பா மற்றவங்கெல்லாம் சொல்லதை கேட்டு ஒவ்வொரு பொருளா அவருடைய பெயர், அவருடைய தன்மை, அவருடைய வடிவம், அவருடைய இயல்பு, அவருடைய பண்பு, அவருடைய செயல்பாடு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கின்னு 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 அப்போ இந்த சூழ்நிலையை வச்சுதான் இந்த மன வளர்ச்சி ஏற்பட்டு அப்புறம்தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்ட பிறகு அப்புறம்தான் எண்ணம் என்ற ஒன்று அந்த மனதில் சுயமா அது உதிக்குது. இப்படிதான் அந்த மனமும் வளருது. ஆக இதெல்லாம் ஒரு இயற்கை ஒரு ப்ராசஸோட வச்சுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஏன் அப்படின்னு நம்ம கேள்வியே கேட்கறதில்ல. சரிங்க, இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். விளக்கு தியானமான்னு கேட்டீங்க. அந்த மாதிரிலாம் நினைக்கக்கூடாது. இது சிற்சபையில வாழ்கின்ற வாழ்வு முறைதான். கடவுளை கற்பனை செய்யக்கூடாது. ஏனென்றால் அவர் கற்பனைக்கு உட்பட மாட்டார். அருள் உணர்வு தான் மனிதனுக்கு அழியாத வாழ்வு தரும். இதுதான் வள்ளலார் சொன்னது. அந்த அருள் உணர்வு தான் தனிப்பெரும் கருணை. இதுதான் என்னை ஏறா நிலைமிசை ஏற்றிவிட்டது. யாதெனில் தயவு, தயவு என்னும் கருணைதான் என்னை தூக்கிவிட்டது. அந்த தயவுக்கு ஒருமை வர வேண்டும். ஒருமை இருந்தால்தான் தயவு வரும். தயவு வந்தால் பெரிய நிலைமேல் ஏறலாம். ஒப்பற்ற தயவு உடைய பேரறிவே பூரண இன்பமாம். அதுதான் தனிப்பெரும் கருணை. ஆக தனிப்பெரும் கருணை தான் பொது உணர்வாக இருக்கிறது. அதுதான் கடவுளுடைய திருவடி நிலை அப்படின்னு சொல்றதும் மனிதனுடைய உண்மையான ஆன்ம சொரூபமாக இருக்கிறது. இம் உண்மை இப்படி இருக்க அது இருக்கிறது அருவ நிலையில் தான் இருக்கு. அந்த அருவ நிலையில அது ஒரு உடம்பு. இதுதான் ஞான உடம்பு. இந்த ஞான உடம்பு கடவுளுக்கும் பொது, நமக்கும் பொது. அந்த நிலைக்கு போய் அங்க ஒன்றாக நிற்கணும். ஒன்றிரண்டு எண்ணாத உண்மையில் நின்றேன்.
உண்மைன்றது ஒன்றுதான், அதுதான் மெய்ப்பொருள். அந்த மெய்ப்பொருள் தான் எல்லாமா இருக்குது. ஆக நான் நான் சொல்லிக்கிறதெல்லாம் நம்முடைய கற்பனையை ஒழிய இந்த நான் என்ற வண்ணத்தில் விளங்குவது அந்த மெய்ப்பொருள் தான். இங்க நாம வாழல, அது வாழ வந்திருக்கிறது. அதை புரிந்து கொள்வது, சரியாக புரிந்து கொள்வது அப்படின்றது தான் சுத்த சன்மார்க்கம். இதுவரையில் நம்ம சரியாக புரிந்து கொள்ளும்படி எந்த சமய மத யோக மார்க்கங்களும் சொல்லவே இல்லை. கடவுள் வேறு, மனிதன் வேறு. நாம் கடவுளிடத்திலிருந்து பிரிந்திருக்கிறோம். நாம் சென்று கடவுளை அடைந்து விட வேண்டும், அவரோடு ஐக்கியமாகிவிட வேண்டும், சென்று அடைய வேண்டும் அப்படின்லாம் சொன்னாங்க. அதுதான் தப்பு. இரண்டு பொருள் என்று ஒன்று இல்லை. அந்த மெய்ப்பொருளே சச்சிதானந்த அனுபவத்தின் பொருட்டாக உடல், உயிர், உள்ளொளி என்கின்ற மூன்றும் ஒன்றுதான், த்ரீ இன் ஒன் ஏற்றுக்கொண்டு இந்த உலகில் சச்சிதானந்த அனுபவத்தை நித்தியானந்த மனிதனில் வெளிப்படுத்தி கொண்டு தானே இங்கு இந்த ஜீவனாயிருந்து எக்காலம் அழியாது ஒளியுடம்பில் வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் அந்த ஒன்றான சத்து பொருளின் மெய்ப்பொருளின் அன்பு இருப்பின் இலக்கு. அந்த இலக்கை நோக்கித்தான் இந்த பிரபஞ்சம் காரியப்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஆனாலே கற்பனை மார்க்கங்களிலே மயங்க வேண்டாம். மனிதர்கள் சொல்லிக்கொண்டுதான் இருப்பார்கள். யூடியூப்ல ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா சொல்றாங்க. ஏன்னா நம்முடைய எல்லாமே மனம் மயங்கக்கூடாது. அதனால சிற்சபை தியானம் இது ஆரம்பத்துல நாம ஒரு கண்ணாடிக்குள்ள ஒரு தீபச்சுடரை ஏற்றி வழிபடுறோம். இது ஒரு உபாயம்தான், இது உபாயம்தான். அது சில இது வந்து இது குறித்த ஒரு இது வந்து நம்ம Vallalar-Anbu Oli enum Iraimanithan யூடியூப் சேனல்ல நிறைய இருக்குங்க. இது ஆங்கிலத்தில் தான் வரும். இது உங்களுக்கு ஏற்கனவே அனுப்பிச்சிருக்கேன், அதில் பாருங்க. ஆக இது எல்லாமே தென் நமது திண்டுக்கல் சுவாமி சரவணானந்த அவர்கள் காட்டிய உண்மையான வழிகாட்டுதல். வேற வழிகாட்டுதல் வந்து நமக்கு வந்து பாதையை மாற்றி விட்டுரும். காரணம், அவங்கவங்களும் தேக உணர்வில் இருந்து கொண்டும் மன உணர்வில் இருந்து கொண்டும் படித்த பல நூல்களை ஆராய்ச்சிகளை கொண்டும் கல அறிவுகளை கொண்டும் அதீத கற்பனையை கொண்டும் நமக்கு தொகுத்து தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதெல்லாம் நாம் வந்து உடனடியாக இந்த பிறவிலேயே அடைவதற்கு உதவி செய்யுமா என்றால் செய்யாது. ஆக நாம் உண்மையான அந்த மெய்யுருவில் படுதல் வேண்டும் என்றால் எந்த ஒரு இடத்துல அருளே அது வந்து சொல்லுதோ அவங்களுடைய இது பண்ணணும். அப்படி வந்தது தான் திருவருட்பாவும் திண்டுக்கல் சுவாமி சரவணந்தாருடைய உரை விளக்கமும் நேரடியாக திருவருளாலே வெளிப்படுத்தப்பட்டது. அதனால் அந்த நூல்களை வாங்கி தினசரி தவறாம படிச்சுட்டு வாங்க. அந்த உள்ளொளி தியானம்ன்றது நம்ம சரியாக தெரிஞ்சு கொள்ளலாம். நம்ம Vallalar-Anbu Oli enum Iraimanithan குழுவில் இதை பற்றி நிறைய டீட்டெயில் நான்கு ஸ்டெப் மூன்று ஸ்டெப்புன்னு சொல்லிட்டு வகைப்படுத்தி சொல்லியிருக்குமா. நன்றி, வந்தனம், வந்தனம், தயவு.